Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா சிக்கந்தர். AR முருகதாஸோடைய டேரக்ஷன் இந்த படம் ரெடியாக இருக்குது. AR முருகதாஸோடைய கம்பேக்காக இந்த படம் இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் ஒரு சில காரணங்களால் கொஞ்சம் படம் அடி வாங்கிருச்சுன்னு தான் சொல்லணும். அதுக்கான காரணமாக நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த படம் எடுக்கப்பட்ட டைமிங் அப்படின்றது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 to 5 months தான் கேப் இருந்திருக்கும். அதுக்குள்ளே இந்த படத்தை எடுத்து முடித்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த சின்ன டைமுக்குள்ளே இந்த படத்தை அவ்வளோ சீக்கிரம் எடுத்து ரிலீஸ் பண்ணதே ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அதை AR Murugadoss ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஆனால் இங்கே எங்கே அடி வாங்கிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி தர்பார்ன்ற ஒரு படம் பண்ணியிருந்தார். அந்த படத்தில் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தார். என்னன்னா, அந்த படத்தில் ஃபுல்லாக முழுக்க முழுக்க மும்பையில் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கேரக்டர்ஸ் எல்லாருமே தமிழில் பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது ஆடியன்ஸாக படம் பார்க்கும்போது பயங்கர டிஸ்ட்ராக்ஷன் இருந்தது. என்னடா தொடர்ந்து மும்பையில் இருக்கவங்களாம் தமிழ் பேசிக்கிட்டே இருக்காங்க, ஒட்டவே மாட்டேங்குது, ரொம்ப அவேவாக இருக்கேன்ற ஒரு ஃபீல் இருந்தது. அதே மாதிரியான ஒரு ஃபீல் இந்த படத்தில் ஹிந்தி ஆடியன்ஸுக்கு இருக்கும். அதுக்கான ரீசன் என்னென்னா, நிறைய தமிழ் ஆக்டர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க ஹிந்தி தெரியாமல் ஒரு ப்ராம்ப்டிங்கில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மிக முக்கியமாக இந்த படத்துடைய வில்லன் சத்யராஜ் அவர்கள், அவர் வந்து நடித்து தள்ளுறாருங்க, நடித்து தள்ளுறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம எத்தனை வாட்டி அவரோட ஆக்டிங்கை பார்த்து பெருமையாக பேசியிருக்கோம், என்ஜாய் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு ஆக்டராக இந்த படத்தில் இப்படி ஒன்று நடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவருடைய போர்ஷன்ஸ் மொத்தமாகவே வந்து நிறைய ஓவர் டூ பண்ணி நடிச்சதுனால ஒர்க் அவுட்டே ஆகலையே அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. இதை தாண்டி அவர் வில்லனாக இருக்கார் அப்படின்றபோது அந்த வில்லனை ரொம்ப ஸ்ட்ராங் ஆக்கணும். எப்பயுமே ஒரு படம் ஜெயிக்கிறதுங்கன்னா அந்த வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த படம் ஜெயிக்கும். அதுவும் Salman Khan மாதிரியான ஹீரோவை ஒரு வில்லன் சந்திக்க போகிறாருன்னா அந்த வில்லன் இன்னும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த ஏரியாவை AR Murugadoss பெரிய அளவில் மிஸ் பண்ணிட்டாரு. ஹீரோ மேலே கதை இருக்கணும், ஹீரோ மேலே கதை இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ஹீரோ கிட்ட ட்ராவல் பண்ணிட்டாரோ, வில்லன் கிட்ட பெரிய அளவில் ஒரு மூவ் பண்ணலையோ கதைன்ற ஒரு ஃபீல் இந்த படம் பார்க்கும்போது செகண்ட் ஹாஃபில் ஃபீல் ஆச்சு. ஏன்னா படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை ரொம்ப அழகாக ஸ்டேஜ் பண்ணியிருந்தாங்க. Salman Khan உக்கும் ரஷ்மிகா மந்தனுக்குமான காதல், அதுக்கப்புறம் அவர் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கோ த்ரூ பண்ணுறாரு. இதுக்கு நடுவில் 3 சாங்ஸ் வரும் அடுத்தடுத்து. அந்த சாங்லாம் எப்படி வருது எப்படி போகுதுன்னே தெரியாது. அவ்வளோ சூப்பராக ஸ்பீடாக இந்த படத்தோடைய ஸ்க்ரீன் பிளே இருந்தது. படத்தோட இன்டர்வல் பிளாக்லாம் இப்படின்றதுக்குள்ளே வந்துருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட் பேஸில் இந்த படத்தை பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தோடைய மைனஸ் பாயிண்ட் இன்னொரு பக்கம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லை ஒரு படத்தை ஒரு சீனை ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பண்ணுவாங்களா, ஒரு ஹீரோனா இப்படி ஒரு என்ட்ரி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த என்ட்ரியோ எக்ஸிட்டோ இந்த படத்தில் இல்லவே இல்லை. அதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துடைய டைம் டியூரேஷன்றது ரொம்ப கம்மியாக இருந்தது. அதுக்குள்ளே AR Murugadoss ஒரு ப்ரெஷரில் இந்த படம் பண்ணணும் அப்படின்ற காரணத்தினால அவரால் கரெக்டாக இந்த ஒரு ஸ்டேஜிங்கை பண்ண முடியலையோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு படம் பார்க்கும்போது த்ரூ அவுட்டாக இருந்துகிட்டே இருந்தது. அது ஆடியன்ஸாக பார்க்கும்போது அவங்களுக்கு பெரிய அளவில் தெரியாதுல்ல. அதுதான் இந்த படத்துலேருந்து ஆடியன்ஸை கொஞ்சம் வெளியே அவையவாக தள்ளிட்டு போயிருக்குன்ற ஃபீல் இருந்துச்சு. கண்டிப்பாக படத்தோட செகண்ட் ஹாஃபில் Salman Khan ஒரு 3 பேர் கூடவே இருப்பார். ஒரு 3 பேருக்கு ஆர்கன் டொனேட் பண்ணியிருப்பாங்க. அவர் தேடி போகிறது, அவங்களுக்காக பாதுகாப்பாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க கதையில். அந்த ஏரியாவை கொஞ்சம் ஷார்ட் பண்ணி வில்லன் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாருன்ற அந்த ஒரு ஸ்டேஜிங்கில் இந்த கதையை கொண்டு போயிருந்தாங்கன்னா இந்த கதை ரொம்ப அற்புதமான ரொம்ப அருமையான ஒரு படமாக வந்திருக்க வேண்டியது. பட் என்ன இருந்தாலும் எனக்கு இந்த படம் ரொம்ப நல்லாவே என்டர்டெயின் பண்ணுச்சு. ஆனால் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்கன்னா ஓவரால் ஆடியன்ஸை மிக முக்கியமாக AR Murugadoss கம்பேக்காக இந்த படம் இருந்திருக்கும். அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்ற ஃபீல் தான். இதை தாண்டி நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்களா பார்க்க போறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டடா பபஸ்லி, நான் பிரவீன் கேஎஸ். பாய்.